Ajith நடிப்பில் உருவாகி வரும் vidaamuyarchi திரைப்படம் கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி துவங்கிய நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பை தொடர்ந்து நடத்த முடியாதபடி மீண்டும் ஒரு பிரச்சனை தலை தூக்கியுள்ளதால் அஜித் செம்ம டென்ஷனாகி உள்ளதாக கூறப்படுகிறது. துணிவு படத்திற்கு பின் அஜித் நடித்து வரும் திரைப்படம் vidaamuyarchi. இந்த படத்தை தடம், தடையறத்தாக்கு உள்ளிட்ட படங்களை இயக்கிய மகிழ் திருமேனி இயக்கி வருகிறார். துணிவு படம் வெளியாகி 10 மாதங்கள் கழித்து இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கியுள்ளது. ஒரு ஹாலிவுட் படத்தின் கதை லைனை வைத்து மகிழ் திருமேனி vidaamuyarchi படத்தை உருவாக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படத்தில் அஜித் இரட்டை வேடத்தில் நடித்து வருகிறாராம். அஜித்துக்கு ஜோடியாக இப்படத்தில் த்ரிஷா நடிக்கிறார். மேலும் வில்லனாக ஆரவ் மற்றும் அர்ஜுன் நடிக்கும் இப்படத்தில் ரெஜினா கசன்ட்ராவும் முக்கிய ரோலில் நடிக்கிறார். படத்தின் பெரும்பாலான ஷூட்டிங் அஜர்பைஜான் நாட்டில் நடந்து முடிந்த நிலையில் தற்போது இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இன்னும் துவங்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் வெளிவந்துள்ளது. அதாவது லைக்கா நிறுவனம் தயாரித்த லால் சலாம் படம் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் எடுக்காததால் இப்போது லைக்கா கைவசம் பணம் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இனி லைக்கா நிறுவனம் பணம் ரெடி பண்ணிய பிறகுதான் vidaamuyarchi படப்பிடிப்பு தொடங்குமாம். இதனால் மீண்டும் எப்போது படப்பிடிப்பு துவங்கும் என்பது தெரியவில்லை. இதனால் அஜித் பெரிய தலைவலியில் தவித்துக் கொண்டிருக்கிறாராம். தனது மேனேஜர் சுரேஷ் சந்திரா பரிந்துரை செய்ததால் தான் அஜித் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டாராம். ஆனால் இப்போது vidaamuyarchi படத்தை இழுபறியில் வைத்துவிட்டு மகிழ் திருமேனி கவலையே இல்லாமல் இருப்பதால் அஜித் மேனேஜர் மீது கோபத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் vidaamuyarchi படப்பிடிப்பு தாமதத்தால் அவர் அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிக்கவிருந்த AK63 படமும் தள்ளிப்போக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. vidaamuyarchi திரைப்படம் வரும் மே 1ஆம் தேதி அஜித் பிறந்த நாளையொட்டி திரையரங்குகளில் வெளியாகும் என்று ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கும் சூழலில் தற்போது படப்பிடிப்பு தடைபட்டுள்ளதாக வெளிவந்துள்ள தகவல் ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.